அனைவருக்கும் வணக்கம் செல்லங்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெய்யெழுத்துக்களை எப்படி வரி வடிவத்துடன் எழுத போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் மேலே என்ன இருக்கும்? புள்ளி இருக்கும் இல்லையா? அந்த புள்ளி வச்ச எழுத்துக்கள் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். முதல்ல குட்டியாக ஒரு துணைக்கால் போட்டுக்கோங்க. அப்புறமா ரெண்டாவது காலில் இருந்து இழுத்து ஒரு வளைவு, அதுக்கப்புறமா ஒரு வளைவு, மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இக்கு. அடுத்ததாக இங்கு. இது ரெண்டு கோடையும் தொட்டு ஒரு துணைக்கால் போடணும். அப்புறமா ஒரு ரெண்டாவது கோட்டிலேருந்து ஒரு வளைவு வளைச்சி ஒரு படுக்கை கோடு, ஒரு நேர்கோடு, புள்ளி வச்சா இங்கு. அடுத்ததாக இச்சு. இக்கு எப்படி எழுதணுமோ அதே மாதிரி தான் இச்சு எழுத போகிறோம். இச்சுக்கு அதே மாதிரி குட்டியாக ஒரு துணைக்கால், ரெண்டாவது காலில் இருந்து இழுத்து ஒரு வளைவு, படுக்கை கோடு, மேலே புள்ளி வச்சா இச்சு. அடுத்ததாக இஞ்சி. இஞ்சி எப்படி எழுத போகிறோம்? உயிரெழுத்து ஏ எழுத்து, ஏ எலி படிச்சிருக்கோம் இல்லையா? ஏ எழுத்து எழுதி அதில் பாதியாக இழுத்து, அதாவது இறங்கு கீழ் இறங்கு கீற்று போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இஞ்ச். அடுத்ததாக இட்டு. ஒரு நேர்கோடு, படுக்கை கோடு, மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இட்டு. அடுத்ததாக இன்னு. குட்டி வட்டம், மேற்பிறை வளைவு, அதே மாதிரி இரண்டு தடவை சுழிச்சி ஒரு படுக்கை கோடு, ஒரு நேர்கோடு, மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இன். அடுத்ததாக இத்து. அதாவது எப்படி இக்கு இச்சுக்கு குட்டியாக துணைக்கால் போட்டோமோ அதே மாதிரி குட்டியாக துணைக்கால் போட்டு ரெண்டாவது கோட்டில் இருந்து பின்னோக்கி ஒரு வளைவு வளைச்சி முன்னோக்கி ஒரு வளைவு வளைச்சி கீழே மடித்து ஒரு நேர்கோடு போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இத்து. அடுத்ததாக இந்து. அதாவது ரெண்டு கோடை தொடுற மாதிரி ஒரு துணைக்கால் போடணும். அப்புறமா பாதியில் இருந்து வளைச்சி மடித்து ஒரு நேர்கோடு போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இந்து. அடுத்ததாக இப்பு. ஒரு நேர்கோடு, படுக்கை கோடு, நேர்கோடு, மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இப்பு. அடுத்ததாக இம்மு. நேர்கோடு, படுக்கை கோடு, அப்புறமா ஒரு வளைவு வளைச்சி மடித்து கீழ் கோடை தொடுற மாதிரி போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இம். அடுத்ததாக ஈ. அதாவது ஒரு வளைவு வளைச்சி வளைவில் இருந்து நேர்கோடு, படுக்கை கோடு, அப்புறமா நேர்கோடு, மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா ஈ. அடுத்ததாக இர். நேர்கோடு, படுக்கை கோடு, உள்ளீற்று நேர்கோடு போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இர். அடுத்ததாக இல். குட்டி வட்டம், மேற்பிறை வளைவு, மேல் நோக்கி ஒரு கோடு போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இல். அடுத்ததாக இவ்வு. குட்டி வட்டம், மேற்பிறை வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு, மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இவ்வு. அடுத்து இல். சிறப்பு லகர இல். நேர்கோடு, படுக்கை கோடு, வளைச்சி மடித்து கீழே இறக்கி ஒரு வளைவு, திருப்பி கீழே இன்னொரு வளைவு வளைச்சி மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இல். அடுத்ததாக பொதுலகர இல். குட்டி வட்டம், மேற்பிறை வளைவு, அதுலேருந்து நேர்கோடு, ஒரு படுக்கை கோடு, நேர்கோடு போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இல்.
அடுத்ததாக இற்று. ஒரு வளைவு, திருப்பி இன்னொரு வளைவு வளைச்சி மடித்து ஒரு நேர்கோடு போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இற்று. அடுத்ததாக இன்னு. குட்டி வட்டம், மேற்பிறை வளைவு, திருப்பி இன்னொரு வளைவு வளைச்சி படுக்கை கோடு, ஒரு நேர்கோடு போட்டு மேலே புள்ளி வச்சோம் அப்படின்னா இன். என்ன செல்லங்களே, மெய்யெழுத்துக்களை வரி வடிவத்துடன் எழுதுவது என்பதை நாம் இன்று கற்றுக்கொண்டோம். அடுத்ததாக மெய் எழுத்துக்களின் வகைகளை பற்றி அடுத்த காணொலி காட்சியில் நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நீங்கள் மெய் எழுத்துக்கள் பாடல்கள் பார்க்கல அப்படின்னா என்னுடைய சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி செல்லங்களே.